கண்ணியமானவர்களே, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இன்றைக்கு என்னுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய பண தேவையை நிறைவேற்றி தந்த ஒரு அற்புதமான ஒரு சூறா ஒன்று தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு சூறா எப்படிப்பட்ட ஒரு சூறா அப்படின்னா, நான் அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். நான் நீண்ட நாளாக ஒரு தேவை, ஒரு விஷயம், பண உதவி எனக்கு கிடைக்கவில்லை ஒரு விஷயத்திற்காக வேண்டி. இந்த விஷயத்தை, அது என்னன்னு சொன்னால் இடம், இப்போ இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காசு சிறுக சிறுக சேர்த்து கொண்டே இருந்தேன். அப்படி காசு சேர்த்து கொண்டு இருக்கும்போது இன்னும் இந்த ஒரு சூறாவையும் நான் பின்பற்றி வந்தேன். இந்த சூறாவையும் நான் ஓதிக்கிட்டே வந்தேன். நீண்ட நாளாக இந்த ஒரு நியத்து வச்சு ஒரு ஒரு மாத காலம் ஓதியிருப்பேன். கரெக்டாக இந்த ஒரு நேரத்தில் அக்யூரேட்டாக இந்த நேரத்தில் இந்த சூறாவை நம்ம முடிச்சாகணும் தினைக்கும் அப்படின்னு சொல்லி தினைக்கும் இந்த ஒரு சூறாவை ஓதிக்கிட்டு வந்தேன், என்னுடைய தேவையை நியத்து வச்சு. அப்போ இப்போ கடைசி நேரத்தில் அந்த இடம் வாங்கக்கூடிய நேரம் வரும்போது அந்த அளவிற்கான பணம் என்கிட்ட இல்லை. இவ்வளோ பணம் கொடுக்கணும், ஆனால் என்கிட்ட இருக்கக்கூடிய பணமும் அதுலேயோ பாதி தான் இருக்குது, இன்னும் பாதி பணம் இல்லை. அந்த இடம் நீண்ட நாளாக ஆசை, எப்படியாவது ஒரு சொந்தமாக இடம் வாங்கிடலாமே, சொந்தமாக இடம் எப்படியாச்சும் வாங்கிடணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. இந்த இடத்த நம்ம எப்படியாவது வாங்கிடுவோம், அல்லாஹ் நம்மளுக்கு வாங்கி தந்துடுவான் அப்படின்னு சொல்லி சிறு சிறு சேர்த்து வச்ச காசை வச்சு அந்த இடத்த வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கடைசி கட்டத்தில் போய் நிற்கும்போது அதற்கான பாதி பணம் என்கிட்ட இல்லை. அப்போ மிகவும் உடஞ்சி போயிட்டேன். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஓதுனோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தோம், இவ்வளோ ஆசை வச்சோமே இந்த இடத்து மேலே, இந்த இடத்துல ஒரு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி வீடை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நிறைய கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அல்லாஹினுடைய உதவியை நான் என்னுடைய கண்ணால் பார்த்தேன். இன்று வரை எனக்கு அந்த ஒரு ஷாக்லேருந்து நான் வெளில வரல. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா எனக்கு உடனடியாக என்னுடைய அந்த ஒரு தேவையை முடிச்சு கொடுத்த ஒரு சூறா இந்த ஒரு சூறா அப்படின்னே நான் சொல்லலாம். ஆக கண்ணியமானவர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹினுடைய உதவி என்னுடைய எனக்கு முன் வந்து நின்றது. எப்படின்னா, ஒரு மனிதன் இந்த ஹஸ்ரத்துக்காக வேண்டி நான் தர்றேன், ஹஸ்ரத் நீங்கள் அப்புறமாக உங்களுக்கு எப்போ பணம் வருதோ அப்போது தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் அந்த தொகையில் பாதி தொகையை கொடுத்துறாரு. அந்த இடத்தையும் நான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வாங்கிட்டேன். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்று தான் உங்களினுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இந்த இடத்த வாங்கணும், இந்த வீடு கட்டணும், அல்லது இந்த நபரை நான் நிக்கா முடிக்கணும், அல்லது இந்த மாதிரி நான் ஒரு கம்பெனியில் நல்ல கம்பெனியில் சேரணும், அல்லது இந்த மாதிரி ஒரு ஜாபில் நான் சேரணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நான் சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசித்து வச்சுருப்பீங்க, கனவு கண்டிருப்பீங்க. அதற்கான திறமைகளோ, அதற்கான சம்பாத்தியமோ, அதற்கான முயற்சிகளோ நம்மள்ட்ட இருக்காமல் இருக்கும், அதற்கான தோது இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நீங்கள் தினந்தோறும் பின்பற்றி வாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு தேவையை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தேவையை நீயத்து வச்சு இந்த சூறாவை ஒரு நாள் விடாமல் ரெகுலராக நீங்கள் தினந்தோறும் ஓதிவாங்க. ஒரு நூறு முறை ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன தேவையை நியத்து வைக்கிறீங்களோ அந்த நேரத்தின் போது அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அதுதான் சூரா நஸ்ர். இந்த ஒரு சூறாவினுடைய மாற்றம், இந்த சூறாவினுடைய பலன் என்பது ரொம்ப ஒரு ஆச்சரியத்திற்குள்ளாக்கப்படக்கூடிய ஒரு சூறா. அதுவும் நீங்கள் எப்படின்னா ஏதாவது ஒரு தேவையை இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் நீயத்து வைங்க. அந்த தேவையை நீயத்து வச்சு இந்த சூறாவை நான் தினம்தோறும் ஓதுறேன்டா அல்லாஹ், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் இந்த இந்த சூறா ஓதுவதன் பொருட்டால் அப்படின்னு சொல்லி இந்த சூறாவை தினம்தோறும் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னாடி நூறு நூறு முறை ஓதுங்க. அல்லாஹ்விற்காக வேண்டி உன்னுடைய தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு கால் மணி நேரமோ ஒதுக்கி இந்த ஒரு சூறாவை நீங்கள் தினம்தோறும் ஓதிக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை எப்போ நிறைவேற வேண்டும் அப்படின்னு அந்த கடைசி டைம் வரும்ல, அந்த கடைசி டயத்தில் அல்லாஹ் தாலாவினுடைய உதவி உங்களை வந்து சேரும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி நான் தமிழில் போடுறேன். அந்த சூறா என்னன்னா சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற இந்த சூறா தான். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் ஒரு தேவையை நியத்து வச்சு நூறு முறை ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ.